Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களில் சனி ஞாயிறு 2 நாட்கள் நடந்த கூட்டத்தில் நீங்கள் வராமல் போயிட்டீங்க நிறைய பேர். சனிக்கிழமை ஆண்டவர் அழகாய் துதி ஆராதனை கர்த்தர் நடத்தினார். ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனையும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஸ்பெஷல் டெலிவரன்ஸ் சண்டே ஆராதனையும் கர்த்தர் அழகாய் நடத்தினார். நூற்றுக்கணக்கான தேவ பிள்ளைகள் வந்து இந்த ஜபத்தில் அந்த விடுதலை ஆராதனையில் கலந்து கொண்டு நிறைய பேர் விடுதலை பெற்றுக்கொண்டு போனாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். அடுத்தது நம்ம செய்திக்கு போகலாம்.
கட்டுகள், ஏவல் கட்டுகள் உன் தலையை விட்டு குதிச்சு ஓடுது, ஓடுது, ஓடுது.
செய்வன கட்டு, ஏவல் கட்டு, ஓடுதே ஓடுதே ஓடுதே.
இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற, இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற பொல்லாத ஆவிகளே, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் சிந்தையை சிறைப்படுத்துகிற,
இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற பொல்லாத ஆவியே, கிறிஸ்து இயேசு என் சிந்தையை சிறைப்படுத்து,
என் சிந்தையை சிறைப்படுத்துகிற அசுத்தமான இச்சைகள்
என் சிந்தையை சிறைப்படுத்து. அசுத்தமான இச்சை ஓடு, வெளியே ஓடு, வெளியே ஓடு.
வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில் அவன் ஆணிகளால் அடித்து
வெளியரங்கமா கோலமாக்கி சிலுவையில் ஆணி அடிச்சு ஜெயமெடுத்தா.
ஜெயமெடுத்தார். இன்றைக்கு அந்த இயேசுவின் ரத்தம் உன் நெற்றியில இருக்கிறதுனால, அவர் ரத்தம் உன் மேல கிரியை செய்கிறதுனால, உன் வாழ்க்கைக்குள்ள மறைந்திருக்கிற பிசாசின் வல்லமை, அந்தகார சங்கிலிகள்
ஓ நெத்தியில இருக்கிறதுனால, அவருடைய ரத்தம் உன் மேல கிரியை செய்யறதுனால, பிசாசின் வல்லமை, அந்தகார சங்கிலி
சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்றேன், நீங்க இங்க ஜெபிக்கும் போது உங்க வீட்டுல சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல ஒளிந்திருக்கிற சில மந்திரம். ஹல்லேலூயா! ஆண்டவர் இதை செய்வாரா? ஆண்டவர் இதை செய்ய வல்லவரா? அதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அதற்காக தான் வந்தார். பைபிள் சொல்லுது, அப்போ ஒளிந்து கொண்டிருந்தாலும் இப்போ உன் தலையை நான் பிடிச்சு தர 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 உன்னை வெளியே இழுத்து கொண்டு வந்து
தர தரன்னு வெளியே இழுத்து கொண்டு வந்து
கல்வாரி சிலுவை ரத்தத்தை உன் மேல ஊத்தி உன்னை நான் எரிக்க போகிறேன், எரிக்க போகிறேன், எரிக்க போகிறேன்.
உன் மேல ஊத்தி எரிக்க போற, எரிக்க போற, எரிக்க போற.
எத்தனை பேர் பிசாச
எத்தனை பேர் பிசாச
தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு வெளியே வர போறோம்?
தர தரன்னு இழுத்துட்டு வர போறீங்க?
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. இந்த கொலோசெயர் 2வது அதிகாரம் 13, 14, 15 அவர் மறையும், பேய்கள் அலறும், உனக்குள்ள இருந்து புறப்படுகிற அக்கினி அபிஷேகம்
அலறும், அலறும். உனக்குள்ள இருந்து புறப்பட
உன் வீட்டை மறுரூபமாக்கும்.
வீட்டை மறுரூபமாக்கும்,
உன் வேலை ஸ்தலத்தை மறுரூபமாக்கும்.
மறுரூபமாக்கும்,
உன் குடும்பத்தை மறுரூபமாக்கும்.
மறுரூபமாக்கும்,
உன் திரு சபையை மறுரூபமாக்கும்.
மறுரூபமாக்கும்.
Jesus.
Jesus!
Jesus.
Jesus! நல்ல கைகளை தட்டு.
Hallelujah. ஒரு அல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹல்லேலூயா,
அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதை பெற்றுக்கொண்ட விசுவாசத்தோட ஒரு அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
எவ்வளவு அபிஷேகத்தை பெற்றீர்கள் அவ்வளவு சத்தமாய் அல்லேலூயா. நல்ல சத்தமாய் அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீ ஆர்ப்பரிக்கிற சத்தத்தில் எரிகோ கோட்டை விழுகிறது.
விழுகிறது,
உன் வீட்டை கட்டியிருக்கிற அந்தகார வல்லமைகள் விழுகிறது.
விழுகிறது.
உன்னை தடுத்து வைத்திருக்கிற மதில்.
பார்த்தீங்களா? கர்த்தர் இப்படி ஒரு அற்புதத்தை செய்தார், இப்படி ஒரு அடையாளத்தை செய்தார், இப்படியெல்லாம் கர்த்தர் நடத்தினார். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அந்த மகிமையினால நிற்க கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் ஆராதிக்கிற ஆராதனையில கர்த்தருடைய மகிமை இறங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமத்து வரும்போதெல்லாம் நிற்க முடியாத அளவுக்கு ஒரு தேவ பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். பாருங்க, நீங்க பார்த்தீங்களா, அந்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய மகிமை அந்த ஆசாரியர்களுடைய வாழ்க்கையில நிற்க முடியாத அளவுக்கு அந்த மகிமை காணப்பட்டது. அந்த கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை முழுவதும் நிரப்பி இருந்துச்சான். ஆசாரியர்கள் நிற்க கூட முடியல, ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை. ஆகையினால கடந்த நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை கூட பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடந்தது ஒரு இடத்துல. அங்கே கூட சரியாக ஆவியானவர் பயன்படுத்தினார். பாஸ்டர் தினேஷ் அவர்களை கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்தினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய மகிமை தாங்க முடியாத அளவுக்கு கர்த்தர் நிரப்பினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்நாடகாவில் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் அனுப்பி கொண்டிருக்கிறார். சீக்கிரமாக நாம் எழுந்து கொள்ளுவோம், தேசத்தை கலக்குவோம், நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. ராக்காலாமா துடாந்தாலாமா கர்த்தர் நடத்தின இந்த அற்புதமான ஆண்டவரே ஸ்பெஷல் டெலிவரன்ஸ் ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் நடத்தி கொடுத்தீங்க, நன்றி அப்பா. நிறைய பேர் வாந்தி எடுத்து வயிற்றில் இருந்த மந்திர கட்டு, தலையில் இருந்த பிரச்சனை, பிசாசு பிடி அநேகரை விட்டு விலகினதற்காய் ஸ்தோத்திரம். சந்த லபரா தியாந்த ரபலா துடாந்த லபா அநேகரை கத்த தொட்டு சுகமாக்கினீர், உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தொடர்ந்து ஆண்டவரே இன்னும் இப்படிப்பட்ட கூட்டங்களை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நடத்த போதுமான வழிவாசலை திறந்து கொடும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.